அண்ணன் ஜெகதீவன் அவர்களுக்கு சகா கலைக்குழு சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. கயல் கலைக்குழு தலைவர் கருப்பசாமி மேடை அழைக்கிறோம். கயல் கலைக்குழு கருப்பசாமி அவர்கள் பாலா பாலாட்டு பாலா வாங்கி பாலா வாங்க. தம்பி வந்து ஒரு ஆறாண்டு காலமாக தொடர்ச்சியாக பயணம் செய்து வருகிறார். கலை தென்றல் ஏகலம் போன்ற விருது வாங்கியிருக்காரு. கலை திருவிழான்னு ஒன்று நடந்துச்சு தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் நாற்பது மாவட்டங்களில் எண்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்கள் நடந்த கலை போட்டியில் சென்னையில் உள்ள பள்ளிக்கூடம் பேர் தம்பி லேடி வில்லிங்டன் அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாதம் பயிற்சி எடுத்து தமிழ்நாட்டிலேயே முதலாவதாக பரிசு கொடுத்திருக்கிறார். சாதாரண விஷயம் இல்லை. எண்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் போது நாற்பது மாவட்டத்தில் மதுரை, தேனி, கம்பம், திருச்சி என்று எத்தனை மாநிலங்கள், எத்தனை சாரி மாவட்டங்கள், எத்தனை கலை பயிற்சியாளர்கள், எத்தனை கலை ஆசான்கள், அத்தனைக்கும் ஒரு தொடக்கத்தை சொல்றோம்னா வெற்றி பெறுவது என்பது எளிதான விஷயம். அந்த வெற்றியை தக்க வைப்பது கடினமான விஷயம். முயற்சி சரியாக இருந்தால் என்றுமே வெற்றி தான். கலைக்குழு கயல் கலைக்குழு தலைவர் கருப்பசாமி அவர்கள் தமிழண்டா இயக்கத்தின் தலைவர் ஜெகஜீவன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார்கள். நல்ல ஒரு கைதட்டலாம்.
அனைவருக்கும் அருமையான மாலை வணக்கம். நான் தமிழண்டா இந்த கலைக்குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்த தூத்துக்குடியில் மிகவும் இள சகோதரியாக பணி செய்ய வந்தபோது இவர் மிகவும் இளைஞர். என்னோடு கூட எல்லா பணிகளிலும், நாட்டுப்புற கலைகளிலும், பாடல்களிலும், கிராமிய கலைகளிலும், சிறப்பாக தமிழிலும் அதிக ஈடுபாடு என்பதை விட தனது உயிர் மூச்சாக கொண்டு எல்லா நிகழ்வுகளையும் சிறு வயதிலிருந்தே முன்னெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து இந்நாள் வரையிலும் இந்த பணியை சிறப்போடு செய்து கொண்டிருக்கிறார். இந்த சகோதரர் தான் மட்டுமல்ல, தமிழர்களாகிய நாம் அனைவரையும் ஒருங்கிணைத்து நமது மண்ணின் கலைகளை வளர்க்க வேண்டும் என்று முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். என்னுடைய அன்பு சகோதரருக்கு என்னுடைய எளிய இந்த பொன்னாடையை அனைவரின் சார்பாக சமர்ப்பித்து அவருடைய பணியும் அவரோடு சேர்ந்த அனைத்து கலைஞர்களும் நம்முடைய தமிழ் மண்ணின் சிறக்க வாழ்த்தி இதனை அணிவிக்கின்றேன்.
இங்க பாருங்கம்மா. ரைட்.
தமிழ் வாழ்க என்று சொல்லுவேன் எங்கே சென்றாலும். மூத்த தமிழ், மூவாத தமிழ், ஆர்த்து வருகிற அன்னை தமிழ் வழியாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் செவ்விதழில் சிந்தி விழும் செந்தூர் வணக்கங்கள். தமிழ்நாட்டில் தமிழ் உச்சரிப்போடு பேசக்கூடிய நபர்கள் குறைந்து விட்டார்கள். ஏன்? எல்லாருமே இந்த கலெக்டர் லாங்குவேஜ் தான் பேசணும்னு தோணுது. அதுதான் இங்க ரொம்ப பிரபலமாயிட்டு. ஆனால் அந்த உச்சரிப்பு என்பது தமிழுடைய உச்சரிப்பு அழகாக இருக்கும். அந்த உச்சரிப்பு குறைஞ்சு போச்சு. அது கூட அடுத்த முறை இந்த உச்சரிப்போடு பேசுபவர்களுக்கு போட்டி வச்சு பரிசு வழங்க ஒரு ஆசை இருக்குது. இந்த சூழ்நிலையில் மிகவும் அருமையான கலை நிகழ்வை தந்த அருமை தம்பி சகா கலைக்குழுவை சார்ந்த முனைவர் சங்கர் அவர்களுக்கு இப்பொழுது தமிழன்டா விருது வழங்கி கௌரவிக்கின்றோம். தம்பிமார் எல்லாரும் மேல வாங்க.
நாதஸ்வரம் கலைஞர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அப்ப எழுதி கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க சபையில உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அனுமதி கேட்டுக்கிறோம்.
ஹலோ எலே.
ஏன்னா வந்து தமிழ் கலைஞர்லாம் இந்த டைம்ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ
ஒவ்வொரு கலைஞருக்கும் நிறைய வேலை.
ஆ என்ன?
ஆனா பொறுமையா இருந்து ஐயா ஒரு பத்து நிமிஷம் வாசிக்கிறவங்க நான் ஐயா அனுமதி கேட்டேன்.
ஆமாம், ஃபங்க்ஷனில் இருக்கேன்.
ஐயா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆடிட்டு போயிருவாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை, நாளைக்கு வாய்ப்பு இல்லை.
உண்மையிலே மூத்த கலைஞர்கள் வளரும் கலைஞர்களுக்கு இடம் கொடுத்தாலே கலைஞர் நல்லா வளரும்.
சரி, வந்து கூப்பிடுறேன்.
அப்பேற்பட்ட அந்த இடம் கொடுக்கிற மனசு தெரியுமா, அதுதான் உண்மையான கலை மாமணி. ஐயா அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த வாய்ப்பு, எங்களுக்கு வாய்ப்பு நேரம் கொடுத்தவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதே போல அருமை சகோதரியார் ஜெபமாலை மேரி அவர்கள், அதே போல அருமை சகோதரியார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மகளிர் அணி துணைத் தலைவி சண்முககுமாரி அவர்களும் இப்பொழுது விருதுகள் வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
பின்னாடி வர சொல்லுங்க, பின்னாடி இருக்கா, பின்னாடி வர சொல்லுங்க. தம்பி முன்னாடி வா, பின்னாடி முன்ன முகம் தெரியாது. உன்னைய தான் சொல்லிட்டு இருக்கான் அது. நீ பின்னாடி முகம் தெரியாது.
இந்த பாப்பா மறந்துட்டா, டான்ஸ் ஆடின பொண்ணு மறந்து.
வர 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 வர.
தம்பி இங்கே பாருங்க, போனது இங்கே பின்னாடி கொஞ்சம் நவுண்டு போங்க, பின்னாடி நவுண்டு போங்க, பின்னாடி நவுண்டுங்க, பின்னாடி நவுண்டுங்க. ஆ ரைட். எவ்வளோ பின்னாடி இருக்கு இடம் இருக்குது? போட்டால் முகம் தெரியுங்களா தெரியுங்களா? ஆ right okay.
நீ போ, கொடுத்துட்டு போ.
இல்லை போ, அந்த பக்கம் பா. கையை கட்டாத, நீ கையை ஃப்ரீயாக விட்டுரு. அப்படி கட்ட முகம் மறைக்கும் உனக்கு, உனக்கு முகம் மறைக்கு. ஆ ரைட், முன்னாடி வா. Okay right right okay. அவன் தான் பாசம் முன்னாடி.
ஏன் அப்படியே ஒரு செகண்ட் நிப்பாட்டிடுங்க, இந்த ஓடிடுங்க.
ஆ ரைட். ஆ அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க பாருங்க. பாப்பா இங்கே பாரு, பாப்பா இங்கே பாரு.
போண்டா.
மேலே போ. ஆ மேலே போ. கொஞ்சம் ரவுண்டு வாங்க. அவனு மத்தி உள்ள மத்தியிருக்கு உள்ள வாழ முகம் தெரியாது. ஒன்னியே தான் முன்னாடி வான்னே. ஆ right okay right okay. அப்படியே இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாரு. ஒரு போட்டோ எடுக்கிறதுக்குள்ள என்ன வருது யார்? வர வர வர. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். Okay right.
நெல்லை தேவராஜ் அவர்கள் மற்றும் சகாக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
மல்லிகா அவர்கள் கலை ஆசிரியர் அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. நல்லா தட்டலாம்.
இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க,
அடுத்ததாக நேரம் ஆகிட்டு இருக்கு, டக்கு டக்குன்னு கலைஞர்கள் வரவும். ஆறுமுகம் அவர்கள் கிராமியத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர்கள்.
இங்கே பாருங்க. எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேங்குது.
அஞ்சு வருஷம் பயணம் பண்றது பெரிய விஷயம். ஐம்பது கலைக்குள்ள பயணம் பண்ற ஒரே ஆள் பாலா அவர்கள், நெல்லை பாலா அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக கயல் கலைக்குழு தலைவர் தியாசை அருகில் இருக்கும் கருப்பசாமி அவர்கள் இப்பொழுது தியாசை அவர்களுக்கு விருது. இப்பொழுதே ஒயிலாட்டத்தை அரங்கேற்றம் பண்ணும் தியா சகி அவர்களுக்கு தமிழ் மேடையில் விருது கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்த கேட்கிறோம்.
என்னாச்சு
நானும் மேலே ஆடிக்கிட்டா நான் வாங்குவேன் அப்படின்னு வந்து நிற்கிறாப்புல.
என்னாச்சு என்னாச்சு?
அடுத்ததாக கருப்பசாமி அவர்களுக்கு
ஆ ரைட் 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 ரைட்.
சீக்கிரம் கலைஞர்கள் வேகமாக வரவும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஜெகஜீவனே இங்கே பாருங்க.
அடுத்ததாக பாலா அவர்கள்,
ஓகே ரைட்.
பாலா அவர்களுக்கு விருது. முகம் தெரியாமல் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பறை இசையை பழுது பார்த்து கொடுத்து தன்னை அறியாமல் வட்டி தட்டியாக இசைக்கு வந்திருக்கும் தம்பி அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது.
தம்பிங்க
அடுத்ததாக அப்துல் காதர் அவர்கள் ஏஎஸ்பி டான்ஸ் இயக்குனர் நடன இயக்குனர் இப்போ ஜீ தமிழ் நடந்த கிராமிய நடன போட்டியில் செலக்ட் ஆயிருக்காரு. அவர் நல்ல ஒரு கைதட்டலாம். அடுத்ததாக மரக்கால் ஆட்டத்தில் புத்துயிர் கொடுத்த சுடர் கலைக்குழு தலைவர் ராஜா அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. தனியார் வங்கியில் வேலை பார்த்துக் கொண்டும் கலைகளை வளர்த்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. சூரியன் அவர்கள் அரசு பாலிடெக்னிக்கில் படித்துக் கொண்டிருக்கிறார், மரக்கால் கலைஞர். அதனைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் கலை பொருட்களை வெளிநாடு முழுவதும் ஏற்றுமதி செய்யும் கலைகளுக்கு உயிர் கொடுத்துக் கொண்டிருக்கும் விஜய் அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து அண்ணன் சுரேஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம். சுரேஷ் அண்ணன். பாலா வைக்கம் பாலா சுரேஷ் அவர்களுக்கு சுரேஷ் அவர்களுக்கும் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஸ்ரீவைகுண்டத்தில் வந்த பறையிசை கலைஞர் தம்பி வைக்கம் சீக்கிரம் டைம் இல்லை. சந்தோஷ் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்தது பறையிசை ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து வருகை தந்து உடனே அவசர வேலையாக சென்று தம்பிக்காக ஒரு விருது. நன்றி. விருது கொடுத்து விருதாளர்களை உருவாக்கிய தமிழண்டா ஜெகஜீவன் அவர்களுக்கும் விருதுகளை மகிழ்ச்சியுடன் கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் மனம் நிறைந்த நன்றி.
ஜெகஜீவனா கொஞ்சம் பின்னாடி நவுண்டு வாங்க, முகம் மறைக்கல, பின்னாடி தள்ளி வாங்க. ஆ ரைட் ஓகே ரைட் ரைட். அது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க, பாருங்க. என்ன இங்கே பாருங்க. ஓகே.
என்ன போன்
போட்டு விட்ற போட்டு விடனா எங்கே போட போட்டு விட?
சரி, நாளைக்கே போட்டு விட்ரு காலையில். எத்தனை மணிக்குனாலும் கொண்டு வந்துடுவேன். எந்த ஊராக இருந்தாலும் ஹோம் டெலிவரி தான். மதுரையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
கலை நிகழ்ச்சியோடு இங்கே கவிதை நயத்தை கவிதை நயத்தையும் காண்பிப்பவர்கள் அந்த வீடியோ பார்த்து உடனே உடனடி கவிதை எழுதிய சோபியா ராணி அவர்கள் இப்பொழுது அந்த கவிதையை உங்களுக்கு படித்து காண்பிப்பார்கள், வாசித்து காண்பிப்பார்கள்.
என்ன எங்கே இருக்கா? எங்கள் நம்ம அந்த பாலிடெக்னிக்கு நம்ம மில்லர்புரம் இருக்கலாம். ஆ மில்லர்புரம் அந்த அன்னை இது அன்னை மே அன்னை அந்த ஸ்கூல் இருக்குல்ல, அதில் ஸ்கூ ஸ்கூலில் தான் இருக்கேன்.
இப்போ உள்ள குழந்தைங்க மத்தியில வந்து நிறைய பழக்கம் வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய ஸ்பீடு ஒர்க்கு எல்லாமே வந்து ஸ்பீடு வேலையா இருக்குது.
மில்லர்புரத்துக்கு ஏற்றாப்புல ஸ்கூல் இருக்குல்ல, இன்னொன்று பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். ஒரு நிமிஷம் என்ன இங்கே பாருங்க.
அவங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க்ல எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
என்ன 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 இங்கே ஒரு நிமிஷம். ஜெகஜீவனே ஜெகஜீவனே இந்த பாருங்க.
கடின உழைப்பு கடின உழைப்பை வந்து கொடுக்கறது இல்லை. அந்த குழந்தைகளுக்காக வேண்டி நம்ம பேரண்ட்ஸ் நினைச்சா, அதாவது பெற்றோர்கள் நினைச்சா அவங்கள நம்ம மாற்றி கொண்டு வரலாம் அப்படின்றதுக்கான கவிதை தான் இது.
அன்னை மேரேஜுக்கு காலேஜுக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அது ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி.
தேடி தேடி சென்று உணவகத்தில் சோறு தின்பதையும், தேவையே இல்லாமல் அவுட்டிங் என்ற பெயரில் ஊர் சுற்றுவதையும், நடு ராத்திரியில் திரைப்படம் பார்க்க போவதையும், நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தில் ஈடுபடுவதையுமே இந்த தலைமுறை வாழ்வியலாக்கி விடுகிறார்கள்.
ஆ அதே தான் அதே தான். ஆள் வாங்கிட்டு போ வந்துட்டு நான் இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், பைக்கில் வந்து. சரி ரைட். என்ன இங்கே பாருங்க. ஓகே.
உணவு திருவிழா என்று அறிவித்ததும் காசையும் கொடுத்துவிட்டு தட்டை ஏந்தி கொண்டு யாசகம் கேட்பது போல் வரிசை நிற்கிறது இச்சமூகம். ஒரு நடிகர் தனது வருமானத்தை.